பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் நம்ம விழிப்புணர்வு செய்தி பகிரப் போகிறோம் அப்படின்னா, வாரிசு சான்றிதழ் சம்பந்தமான ஒரு வழக்கு தற்போது சென்னை ஹைகோர்ட்டில் வந்திருக்கு. அந்த வழக்கு தீர்ப்பும் கூட ஒரு அற்புதமான தீர்ப்பாக பார்க்கப்படுகிறது. என்ன அப்படின்னா, வாரிசு சான்றிதழ் வாங்குவதற்கு சில நடைமுறைகள் இருக்குது. அதாவது ஒருவர் இறந்துட்டார் அப்படின்னா ஒரு வருடத்திற்குள்ளே வந்து நம்ம விஓ சந்தித்து நம்ம அதற்கான சான்றிதழை அப்ளை பண்ணி நம்ம வாங்கிக்க முடியும். ஒரு வருடத்தை தாண்டிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து தாசில்தார் நேரடியாக சந்தித்து நம்ம வந்து அதற்கான ப்ராசஸை நம்ம பண்ணிக்க முடியும். அதை தாண்டி 7 வருடங்களுக்கு மேலே ஆச்சுன்னா சிவில் கோர்ட்டில் போய் தான் நம்ம அந்த சான்றிதழை வாங்க முடியும் அப்படிங்கிற சூழ்நிலை தான் தற்போது வரைக்கும் தொடர்ந்துட்டுருக்கு. ஆனால் இப்போ புதிய அறிவிப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 5 பேர் உங்களுடைய நண்பர்களோ அல்லது உங்களுடைய உறவினர்களோ வந்து பிரமாண பத்திரம் தாக்கல் செய்தால் அந்த பிரமாண பத்திரத்தின் அடிப்படையில் வாங்கி கொண்டு தாசில்தார் வந்து வாரிசு சான்றிதழ் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு உத்தரவு தான். ஒரு சுவாரஸ்யமான வழக்கு. இந்த வழக்கு சம்மந்தமாக நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அப்போ தான் முழு தகவலும் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ தான் நம்ம சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்கள் உறவினர்கள் கொடுக்கும் பிரமாண பத்திரங்களின் அடிப்படையில் வாரிசு சான்றிதழ் வழங்கலாம் என்று சென்னை ஹைகோர்ட் உத்தரவிட்டிருக்கிறது. ஒருவர் இறந்துவிட்டால் அவரது வாரிசுகள் ஓராண்டுக்குள் கிராம நிர்வாக அலுவலரை அணுகி வாரிசு சான்றிதழ் பெற்றுக்கொள்ளலாம். ஓராண்டு தாண்டிவிட்டால் தாசில்தாரிடம் வாங்கலாம். இறந்து 7 ஆண்டுகளை தாண்டிவிட்டால் சிவில் கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்து தாங்கள் வாரிசுகள் என்று அறிவிப்பு உத்தரவை பெற வேண்டும். ஆனால் தற்போது நண்பர்கள் உறவினர்கள் என்று 5 பேர் இவர்கள்தான் வாரிசுகள் என்று பிரமாண பத்திரம் தாக்கல் செய்தால் அதன் அடிப்படையில் வாரிசு சான்றிதழ் கொடுக்கலாம் என்று தாசில்தாருக்கு ஹைகோர்ட் உத்தரவிட்டிருக்கிறது. திருவல்லிக்கேணி கஜபதி தோட்டத்தில் சிபி சுப்பிரமணியனுக்கு குடிசை மாற்று வாரியம் சார்பில் நிலம் ஒதுக்கப்பட்டது. 1988ஆம் ஆண்டு சுப்பிரமணியனும் பல்வேறு காலகட்டத்தில் அவரது மனைவி 2 மகன்களும் இறந்துவிட்டனர். தற்போது அவரது மகன் அரசும் மகள்கள் சாந்தகுமாரி, மேனகா ஆகியோர் மட்டும் இருக்கிறார்கள். இவர்கள் சுப்பிரமணியனின் வாரிசுகள் என்று உடனே வாரிசு சான்றிதழ் பெறவில்லை. இந்த நிலையில் குடிசை மாற்று வாரியம் ஒதுக்கிய நிலத்திற்கு அரசாங்கம் பட்டா வழங்கும் போது வாரிசு சான்றிதழ் இல்லாதால் இவர்களுக்கு பட்டா வழங்க அரசு மறுத்துவிட்டது. இதையடுத்து வாரிசு சான்றிதழ் கேட்டு மயிலாப்பூர் தாசில்தாரிடம் அரசு கொடுத்த மனுவும் நிராகரிக்கப்பட்டது. இதையடுத்து வாரிசு சான்றிதழ் கேட்டு சென்னை ஹைகோர்ட்டில் அரசு மனு தாக்கல் செய்தார். இந்த மனு நீதிபதி டி பரத சக்கரவர்த்தி முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர் தரப்பில் வக்கீல் டி கெல்வின் ஜோன்ஸ் ஆஜராகி வாரிசு சான்றிதழை குறிப்பிட்ட காலகட்டத்திற்குள் பெற வேண்டும் என்ற விவரம் மனுதாரருக்கு தெரியவில்லை என்று வாதிட்டார். இதையடுத்து நீதிபதி பிறப்பித்த உத்தரவில் கூறியிருப்பதாவது, வாரிசு சான்றிதழ் கேட்டு விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர்களிடம் அதற்கான ஆதாரம் எதுவும் இல்லை என்றால் அவர்களை பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய அதிகாரிகளுக்கு உத்தரவிட வேண்டும். மேலும் விண்ணப்பதாரர்கள் தங்களது குடும்ப நண்பர்கள் உறவினர்கள் என்று 5 பேர்களிடமிருந்தும் இவர்கள்தான் வாரிசார்கள் என்று தனித்தனி பிரமாண பத்திரங்களை பெற்று தாக்கல் செய்ய வேண்டும். இதற்கு யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை என்றால் இருக்கிற ஆவணங்களின் அடிப்படையில் வாரிசு சான்றிதழ் வழங்கலாம். எனவே மனுதாரர் விண்ணப்பத்தை நிராகரித்த மயிலாப்பூர் தாசில்தார் உத்தரவை ரத்து செய்கிறேன். மனுதாரர் தன்னுடைய உறவினர்கள், நண்பர்கள் என 5 பேருடைய பிரமாண பத்திரங்களுடன் வருகிற 28ஆம் தேதி தாசில்தார் முன்பு ஆஜராக வேண்டும். அந்த ஆவணங்கள் அடிப்படையில் தாசில்தார் அவரது வருவாய் ஆய்வாளரை விசாரணை நடத்தி யாரெல்லாம் வாரிசுகள் என்று முடிவு செய்து அதன் அடிப்படையில் சான்றிதழை வழங்க வேண்டும் என்று இந்த வழக்கை முடித்து வைக்கிறேன் என்று நீதிபதி உத்தரவிட்டார். இந்த செய்தி ரொம்ப முக்கியமான செய்தி. அதாவது வருகிற 28ஆம் தேதி என்ன நடைமுறை வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஆனால் உத்தரவு பிறப்பிச்சிட்டாங்க. 5 பேர் உங்களுடைய உறவுகளோ நண்பர்களோ தனித்தனியாக பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்யுங்க. இவங்க தான் இந்த ஊரை சார்ந்தவங்க, இவங்க அப்பா இந்த காலகட்டத்தில் வாழ்ந்தாங்க, இவங்க அம்மா இந்த காலகட்டத்தில் வாழ்ந்தாங்க, இவங்க இறந்துட்டாங்க, இவங்களுக்கு இத்தனை பேர் தான் வாரிசு, அக்கா தங்கச்சி இத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு எல்லா உறவினர்களும் ஒரே மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும். இதில் ஆட்சேபனை இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வாரிசு சான்றிதழ் வழங்கலாம். வருகிற 28ஆம் தேதி தாசில்தார் ஆஜராக உத்தரவு போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, மனுதாரரும் அந்த 5 நபர்களுடைய பிரமாண பத்திரத்தோடு வந்து ஆஜராக உத்தரவு போட்டிருக்காங்க. ஆஜராகிட்டாங்க, சரியான பிரமாண பத்திரத்தை தாக்கல் பண்ணிட்டாங்க அப்படின்னா வாரிசு சான்றிதழ் கிடைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதுபோல் இந்த வழக்கை மேற்கோள் காட்டி நீங்கள் நீண்ட காலமாக வாரிசு சான்றிதழ் வாங்காமல் இருப்பீங்கன்னா இந்த மாதிரி சென்னை ஹைகோர்ட் ஒரு உத்தரவு போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி மேற்கோள் காட்டி நீங்களும் பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்து உங்களோட வாரிசு சான்றிதழை பெறுவதற்கான முயற்சியை மேற்கொள்ளலாம். இதற்கான ஜட்ஜ்மெண்ட் காப்பி வேணும் அப்படின்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மற்றவர்களுக்கும் பகிருங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.